அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 8-10-2025 அன்று வாஸ்து வகுப்பு எடுக்கிறேன். கடந்த 20 ஆண்டுகளாக வாஸ்துவில் நான் பார்த்த என்னென்ன அனுபவங்கள் இருக்கோ அவை அனைத்தையுமே உங்களுக்கு இந்த வாஸ்து வகுப்பில் கற்றுக் கொடுக்க போகிறேன். அதே போல் நானும் என்னுடைய நண்பரும் குருவுமான ரவிரமணாவோட பயணித்த காலங்களில் நிறைய வாஸ்து அனுபவங்கள் இருக்குது. அதையும் உங்களோட பகிர்ந்துக்க நான் ஆசைப்பட்றேன். அதுபோல் இந்த வாஸ்து வகுப்பு அப்படிங்கிறது மிக மிக குறைந்த கட்டணத்தில் தான் நான் பண்ணுறேன். இது அனைவருக்குமே சாமானிய மக்களும் படித்து பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக நான் அதை செய்கிறேன். அதனால வாஸ்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக கலந்துக்கிட்டு வாஸ்துல இருக்கக்கூடிய சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வெற்றியும் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.